Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்ப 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 ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு வீடியோ அப்படின்னே நம்ம சொல்லலாம். இது வரைக்கும் நம்ம சேனலில் இது இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம சொல்லலை. முதல் தடவையாக இப்போ தான் வந்து நம்ம சொல்ல போகிறோம். இது வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதுலேயும் முக்கியமாக இப்போ தான் நம்ம வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணி முடிச்சிருக்கேன், எனக்கு ஓவுலேஷன் முடிஞ்சிருக்கு, நான் நெக்ஸ்ட்டு வந்து இந்த மந்த் சக்ஸஸ் ஆகுமா ஆகாதான்னு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நேச்சுரலாகவே வந்து எனக்கு ஓவுலேஷன் முடிஞ்சிருக்கு, இப்போ எனக்கு ஓவுலேஷன் முடிஞ்சு நான் பீரியட் டைம் அந்த இடையில இம்ப்ளான்டேஷன் பீரியடில் இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதனால் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது ஓவுலேஷனுக்கு பின்னாடி உங்களோட பீரியட் டேட்டுக்கு முன்னாடி அந்த இடப்பட்ட அந்த இம்ப்ளான்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கருப்பதிதல் அந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து உங்களையும் அறியாமல் செய்யவே கூடாத நாலு முக்கியமான மிஸ்டேக்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த மிஸ்டேக்ஸ் வந்து நிறைய தடவை நிறைய பேரால் தெரியாமல் செஞ்சதுனால அவங்களுக்கு வந்து அந்த இம்ப்ளான்டேஷன் அப்படிங்கிறது ப்ராப்பராக நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த நாலு விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது தான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வரைக்கும் நம்ம ஆஃப்டர் ஓவுலேஷன் என்ன மாதிரி இருக்கணும், எப்படி டயட் எடுக்கணும், என்ன மாதிரி விஷயங்களை செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருந்தாலும் இன்றைக்கி நான் சொல்ல போகிறது கொஞ்சம் கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி ஆஃப்டர் ஓவுலேஷன் இம்ப்ளான்டேஷன் அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் செய்யக்கூடாத முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெயின் கில்லர்ஸ், அதாவது வலி மாத்திரைகள், வலியை குறைக்கக்கூடிய மாத்திரைகளை வந்து போடுறது. இப் இப்போ வந்து ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பழக்கம் இருக்குது. ஈவன் நார்மலாக ஏதாவது ஒரு வலி, ஒரு கால் வலி, இல்லை திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைவலி ரொம்ப தாங்க முடியாமல் இருக்குது அப்படின்னா நார்மலாக ஒரு டேப்லெட்டை போட்டு சரி பண்ணுறது அப்படிங்கிறத விட நிறைய பேர் வந்து ஹெவியான பெயின் கில்லர்ஸ் வந்து ரொம்ப தாராளமாக அசால்ட்டாக வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து அது பழகியிருப்பாங்க, அதுலேயே பழகியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பெயின் கில்லர்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி பெயின் கில்லர்ஸ் யூஸ் பண்ணணும் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து உங்களோட கருப்பதிதலை பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ஆல்ரெடி வந்து நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்கீங்க, கேட்பீங்க என்ன அப்படின்னா, அக்கா ஆஃப்டர் ஓவுலேஷன் எனக்கு பயங்கர கோல்டு ஃபீவராக இருக்குது, நான் அதுக்கு மருந்து சாப்பிட்டேன், ஸோ இந்த மந்த் எனக்கு சான்ஸ் இருக்குமா, நான் இப்படிலாம் டேப்லெட் எடுத்துக்கலாமா எடுத்துக்க கூடாதா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அப்புறமா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப இருமலாக இருக்குது, இருமலுக்கு நான் மருந்து எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நிறைய பேர் எனக்கு வந்து பல்லில் பிரச்சனை, பல்லு வலியாக இருக்குது, நான் இந்த டைமில் நான் ஓவுலேஷன் டைமில் இருக்கேன், இம்ப்ளான்டேஷன் டைமில் இருக்கேன், நான் வந்து மா மாத்திரை எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க.
ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே இதுவும் ஒரு பதில் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பல்லு வலிலாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ப பெயின் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, சொத்த பல்லுனால உங்களுக்கு பெயின் தாங்க முடியாத பெயின் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக பெயின் கில்லர் கொடுக்க தான் செய்வாங்க, வேறு வழியே இல்லை. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வேறு வழியில் நீங்கள் எடுத்துக்கலாம். பட் ஒருவேளை நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதை நீங்கள் வந்து உங்களோட டாக்டர்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி நான் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பெயின் கில்லர்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்களாக வந்து உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து பெயின் கில்லரை தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் வந்து சின்ன சின்ன வலிகளை கூட தாங்க முடியாமல் யூஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணணும். அதை தான் நான் இந்த வீடியோவில் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் பண்ணவே கூடாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் வந்து கண்டிப்பாக இப்போ ப்ரெக்னென்சிக்கும் நம்மளோட பாடி வெயிட்டுக்கும் கொஞ்சம் சம்மந்தம் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு பக்கம் வந்து வெயிட் லாஸும் பண்ணுவாங்க, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் ஆஃப்டர் ஓவலேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவி ஒர்க் அவுட் பண்ணுறது, ஹெவி எக்ஸசைஸ் பண்ணுறது, அதே மாதிரி இந்த கேலரிஸ் ரெஸ்ட்ரிக்டட் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இந்த ஃபுட்டில் இவ்வளோ கேலரிஸ் இருக்குது, இந்த ஃபுட்டில் இவ்வளோ கேலரிஸ் இருக்குது, ஸோ இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாதுன்னு அந்த கேலரிஸை குறைச்சி குறைச்சி சாப்பிட்ற உணவுகள், அந்த மாதிரி டயட்டு, அந்த டயட்டை வந்து நீங்கள் எடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஓவராக ஒர்க் அவுட் பண்ணுறதுனாலையோ, ரொம்ப ஆக்டிவிட்டி உங்களோட உடம்புக்கு நீங்கள் கொடுக்குறதுனாலையோ, அதே மாதிரி இந்த மாதிரி டயட் ரெஸ்ட்ரிக்டட் ஃபுட்டாக நீங்கள் எடுத்துக்கிறதுனாலையும் உங்கள் உடம்புக்கு வந்து ரொம்ப தே அதிகமான புஷ் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, அதாவது அதிகமான வேலை கொடுக்குறீங்க. ஸோ இந்த டைமில் வந்து உங்களுக்கு அது இம்ப்ளான்டேஷனை பாதிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால நீங்கள் வந்து இப்போ ஒரு வெயிட் லாஸுக்கு நார்மலான மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோ கார்ப் ஃபுட் எடுத்துக்கிறது மட்டும்தான். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப கேலரிஸ் எல்லாமே பார்த்து கால்குலேட் பண்ணி பண்ணி ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக ரொம்ப டயட்டில் இருக்கீங்க அப்படின்னா அதை வந்து ஒன்ஸ் அப்போ நீங்கள் வெயிட் லாஸுக்குன்னு அந்த ப்ராசஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுங்கள். இல்லை நான் ஒன் பை ஒன்னாக நான் வந்து ரெண்டையுமே சேர்த்து ஒரே மாதிரி நான் ஒரு பக்கம் ப்ரெக்னென்சியும் ட்ரை பண்ணுறேன், எனக்கு வெயிட்டும் லாஸ் ஆகணும்னா நீங்கள் வந்து லோ கார்ப் டயட் ஃபாலோ பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப கேலரி ரெஸ்ட்ரிக்டட் ஃபுட் வந்து நீங்கள் ஆஃப்டர் ஓவுலேஷன் எடுத்தீங்க அப்படின்னா அதுவுமே வந்து உங்களுக்கு கருப்பதிதல், அதாவது இம்ப்ளான்டேஷனை பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த தவறும் நீங்கள் செய்யக்கூடாது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மூணாவதாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து கஃபைன் இன்டேக், அதாவது கஃபைன் வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிறது. க நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பழக்கம், ஒரு நாளைக்கு நாலு மூணு காஃபி, அது காஃபி கஃபைன் அப்படிங்கிறது வெறும் காஃபியில் மட்டுமே இருக்குதுன்னு நினைக்கிறதும் ரொம்ப ரொம்ப தப்பு. கஃபைன் அப்படிங்கிறது வெறும் காஃபியில் மட்டும் கிடையாது. நீங்கள் சாப்பிட்ற சாக்லேட்ஸில், ஐஸ்கிரீம்ஸில், வேறு என்ன மாதிரியான டெசர்ட் நீங்கள் எடுத்துக்கிறீங்க, வேறு என்ன மாதிரியான இனிப்பு வகைகள் எடுத்துக்கிறீங்க, எல்லாத்துலேயுமே ஒரு கேக் சாப்பிட்டீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே கஃபைன் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் காஃபியும் எடுத்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸும் எடுக்கும்போது கஃபைன் இன்டேக் அதிகமாகும்போது அது கண்டிப்பாக உங்களோட கருப்பதியில் பாதிக்கும்.
ஆரோக்கியமாக குழந்தை வந்து கரு உருவாகாது, அது வந்து கருவோட வளர்ச்சியை பாதிக்கும். நார்மலாகவே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க ரொம்ப அதிகமாக கஃபைன் எடுத்தாங்க அப்படின்னா குழந்தை வந்து வளர்ச்சி குறைவாக பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இம்ப்ளான்டேஷனை பாதிக்காத அளவுக்கு நீங்கள் வந்து கஃபைன், வேறு வழி இல்லை எனக்கு கஃபைன் எடுத்து பழகிருச்சு, அதாவது எனக்கு காஃபி குடிச்சே ஆகணும் அப்படின்னா டெய்லி ஒரு கப் ஆஃப் காஃபி வந்து அலௌடு நீங்கள் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா. அதை விட்டுட்டு மற்றபடி ஃபுல் டே அதிகமாக கஃபைன் இன்டேக் நீங்கள் எடுத்துக்கிறது ஏதாவது ஒரு வகையில், அது நான் சொன்ன மாதிரி காஃபியாக இருக்கலாம், இல்லை chocolates, ice cream, dark chocolate நான் டெய்லி சாப்பிடுவேன் அப்படின்னு இருக்கலாம். எப்படி இருந்தாலும் சரி நீங்கள் கஃபைன் இன்டேக்கை குறைச்சிடணும். நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு அதை குறைக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களோட இம்ப்ளான்டேஷனுக்கு அது நல்லது. ஸோ கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கடுத்து இப்போ நான் சொல்ல போகிற இந்த நாலாவது விஷயம்தான் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா it's okay. அதாவது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இந்த மந்த்து கன்ஃபார்மாக நான் வந்து கன்சீவ் ஆகியே ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ரெஸ் கொண்டு போயிடக்கூடாது. அதே மாதிரி உங்கள் ஃபேமிலிலேயோ இல்லை ஒர்க்லேயோ இல்லை வேறு ஏதோ விஷயத்தில் நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கவே கூடாது. முடிஞ்ச அளவுக்கு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு இருக்கீங்களோ அவ்வளோ தூரம் உங்களோட இம்ப்ளான்டேஷன் நல்லபடியாக ஹெல்த்தியாக நடக்கும். நீங்கள் உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு, நீங்கள் ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக்கிக்கிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களோட இம்ப்ளான்டேஷனை பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்குமே ஆஃப்டர் ஓவுலேஷன் நீங்கள் உங்களோட க ப்ரெக்னன்சியை பற்றி திங்கே பண்ணாமல், எந்த விதமான ஸ்ட்ரெஸ்ஸையும் அதிகமாக எடுத்துக்காமல், டிப்ரெஷன் ஆகாமல், எந்த விஷயம் செஞ்சால் உங்களோட மைண்ட் வந்து ஹாப்பியாக இருக்குமோ அமைதியாக இருக்குமோ அந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் வந்து இப்போ எப்படி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கடைசியில் ஃபீல் பண்ணுற மாதிரி நீங்கள் எல்லாமே கரெக்டாக பண்ணிவிட்டு கடைசியில் இந்த ரொம்ப அளவுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸோடு இருந்தீங்க அப்படின்னா அதுவும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகளை குறைக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்குமே ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்ன இந்த நாலு விஷயமுமே வந்து நிச்சயமாக கண்டிப்பாக புது விஷயமாக தான் இருக்கும். ஏதாச்சும் ஒன்று ரெண்டு விஷயங்கள் வேணால் நான் ஆல்ரெடி சொன்னதாக இருக்கலாம், பட் மற்றது எல்லாமே புது விஷயங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் முடிஞ்சளவுக்கு ஆஃப்டர் ஓவுலேஷன் அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களோட இம்ப்ளான்டேஷன் ஹெல்த்தியாக நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.